Welcome to political talkies. பாராளுமன்றத்தில் ஒன்றிய நிதியமைச்சர் nimmi periyar வந்து தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காரு, அவரை ஏன் கொண்டாடுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தவெக தலைவர் விஜய் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. அடட, கொள்கை தலைவரை பத்தி தப்பா பேசினதும் தைரியமா கேள்வியெல்லாம் கேட்கிறாரு அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனா அந்த அறிக்கையில பெரியார் கூடவே முரண் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. முரண் இருக்கிறவன் எதுக்குப்பா பெரியார கொள்கை தலைவரை வச்சிருக்க? ஆ? அப்படியெல்லாம் ஒன்றும் வச்சுக்க வேணாம், நீ வேணா விட்டுரு. கேட்டா கடவுள் மறுப்பை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடவுளை கும்பிட்றவன் ஓட்டும் வேணுமா இல்லையா? ஆ? பெரியாரு எடுத்த உடனே நேரா கடவுள் இல்லை நான் சொன்னாரு. சாதியால மக்கள் பிரிஞ்சிருக்காங்க, இந்த சாதி மதத்துல இணைக்கப்பட்டிருக்கு, இந்த மதம் இருக்கணும் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது, இந்த வேதங்கள் எல்லாம் கடவுளுக்கு எழுதுனது அப்படின்னு சொல்றாங்க. சரி, கடவுளை காட்டுடான்னு சொன்னா ஒரு கூந்தலும் இப்போ வரைக்கும் காட்டல அப்படின்னு, சரி அப்படின்னா இனிமே கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி பெரியார் சொன்னாரு. அதனால கடவுள் இல்லை, வேதம் இல்லை, மதமும் இல்லை, சாதியும் இல்லை, எல்லா பயபுள்ளைங்களும் ஒண்ணுதான், எல்லாம் சமமா இருங்க அப்படின்றதுக்காக தான் பெரியார் வந்து இந்த கடவுள் மறுப்பை கையில் எடுத்தாரு. ஆனா விஜய் நேரா பெரியார் கூடவே முரண்படுவாராம். கேட்டா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்கள நான் மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். இந்த பார்ப்பனர்கள் தான் அந்த கடவுளையே தூக்கி வச்சு இயக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்ப்பனியத்தை ஆதரிக்கிறியா நீயே? இதுல மகளிர் தின வாழ்த்துலையாச்சு திமுகவோட பேரை சொல்லிட்டாரு. ஆஹா, அண்ணனுக்கு தைரியம் வந்துருச்சு, இனிமேதான்டா ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு பார்த்தா இந்த அறிக்கையில பாஜகவோட பேரையே இன்னும் சொல்லாம இருக்காரு. பெரியாரை பத்தி பேசினதே ஒரு சங்கி தான், அப்புறம் பாஜக பேரை சொல்றதுக்கு ஏன் இவ்வளோ பயம்? பத்து படம் பிளாப் ஆனாலும் சினிமாவில் நின்றுடலாம், ஆனா இப்படியே போயிட்டு இருந்தா அரசியல்ல ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால இனிமையாச்சும் பாயிண்ட் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணாம எதையாச்சும் ஓப்பனா பேசுங்க.